Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் இளமையை குறித்து ஒருவரும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. ஆமீன். கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட அன்பிலே மாதிரியாயிரு என்று நாம் தியானிக்க போகிறோம். கவனிங்க, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தால் அதனால் என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப கவனிங்க, நாம் அன்பிலே மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசிகளுக்கு, புறஜாதிகளுக்கு முன்பாக நாம் அன்பு காட்டுகிறதுல, அல்லேலூயா, மற்றவரிடத்துல நாம் அன்பு காட்டுகிறதுல நாம் மாதிரியா இருக்க வேண்டும். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, மனைவி மாரிடத்துல அன்பு காட்டுறது இல்ல, பிள்ளைகளிடத்துல அன்பு காட்டுறது கிடையாது. தன் சொந்த குடும்பத்துல நாம் அன்பா இருக்கிறது கிடையாது. தன்னுடைய தாய் தகப்பனிடத்துல நாம் அன்பு காட்ட மாட்டோம். அப்ப ரட்சிக்கப்பட்ட நாம் இப்படி இருப்போம் அப்படின்னா, நம்மை பார்க்கிற புறஜாதிகளும் புதிதாய் ரட்சிக்கப்பட இருக்கிறவர்களும் நம்மை பார்க்கும் பொழுது அவர்களும் அப்படிதான் நடந்து கொள்வார்கள். அப்ப கிறிஸ்துவை ஒருவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப நாம் நம்முடைய குடும்பத்தினிடத்துல நாம் அன்பு காட்ட வேண்டும். ஏழை எளியவரிடத்துல நாம் அன்பு காட்ட வேண்டும். ஒரு வியாதி உள்ளவர்கள் உங்க பக்கத்து வீட்டுல, உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வியாதியா இருப்பாங்கன்னா அவங்க இடத்துல போய் நாம் ஜெபம் பண்ணி ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி நாம் அவர்களோடு பேசும் பொழுது அதை பார்க்கிற புறஜாதியார் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, அவங்களும் மற்ற வியாதியஸ்தரிடத்துல அன்பு காட்டுவாங்க. நாம் ஏழை எளியவர்களிடத்துல அன்பு காட்டும் பொழுது அவர்களுக்கு உண்ண உணவையும் அவர்களுக்கு சில உதவிகளை நாம் செய்கிறதை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நாம் மாதிரியா இருக்க வேண்டும். அவர்களும் அதை செய்வாங்க. அப்ப நாம் எல்லாவற்றையும் நாம் சொல்லி சிலரை செய்ய வைக்க முடியாத ஒரு நாளும். அப்ப நாம் நடந்து நாம் கை கொள்ளும் பொழுது, நாம் மாதிரியா நாம் அதை செயல்படுத்தும் பொழுது மற்றவர்களை பார்த்து அதை செய்வாங்க. அன்னை தெரசா எடுத்துக்கோங்க, அவங்க தொழு நோயாளிகளுக்கு போய் அந்த அவங்களுடைய காயங்களை கழுவி அதுல அவங்க காயங்கள் மருந்து போட்டு அவங்களுக்கு ஒரு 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 ட்ரஸ்ட் நடத்திட்டு வந்தாங்க அந்த நாட்கள். அப்ப அப்படிப்பட்ட அந்த காரியத்தை அவங்க போய் துணிஞ்சு அவங்க செஞ்சாங்க. அது ஒரு தொற்று நோய். ஆனா அவங்களுக்கு அந்த வியாதி வரவே இல்லை. இன்னைக்கு பாருங்க, அநேகர் அந்த ஊழியத்தை செய்யும்படி தைரியம் கொள்றாங்க. அப்ப அன்னைக்கு அவங்க மாதிரியா இருந்தாங்க. அதனால்தான் இன்னைக்கு அநேகர் அந்த ஊழியத்தை செய்யறாங்க. ஆகையினால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, நாம் அன்பு கூற நாம் கடனாளிகளா இருக்கிறோம். அல்லேலூயா. சக மனிதர்களிடத்துல நாம் அன்பு கூற நாம் கடனாளிகளா இருக்கிறோம். ஆகையினால் அன்பு கூறுங்க. அன்பிலே நீங்கள் மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.